கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே சில நாட்களுக்கு பிறகு நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை இந்த யூடியூப் சேனல் மூலமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் சில நிமிடங்கள் நாம் தேவனுடைய வசனத்தை தியானித்து நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவும் நம்முடைய பாதுகாப்புக்காகவும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்தில் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினோராவது வசனம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த வசனத்தை இந்த நாளிலே நாம் தியானிக்கவும் நம்முடைய அடைக்கலத்துக்காக நம்முடைய பாதுகாப்புக்காக கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். ஏன்னா அந்த உலக காரியங்களே நம்ம பார்த்தோன்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு கொடிய காலமாய் காணப்படுகிறது. பல தேசங்கள் ஒன்றோடு ஒன்று யுத்தம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு கொடிய காலம். இஸ்ரவேல் தேசத்திற்கு விரோதமாய் ஹமாஸ் தீவிரவாதிகள் ஆரம்பித்த அந்த யுத்தம் இன்றைக்கு அது பல ரூபமாக வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல் ரஷ்ய தேசம் உக்ரைன் தேசத்தை பிடிக்கிறதற்காக ஆரம்பித்த அந்த யுத்தமும் இன்றைய வரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த உலகத்தில் நிம்மதி இல்லாத, சமாதானம் இல்லாத, பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. இதை நம்ம யோசித்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமான காரியம், மனசிற்கு ரொம்ப வேதனையை கொடுக்கிற காரியம். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர், யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவன், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் மத்தியிலே தன்னை வெளிப்படுத்துகிற தேவன். ஒருவேளை இந்த உலகத்தில் நிறைய பேர் தேவன் இல்லை என்று சொல்லுவார்கள், நிறைய பேர் தேவன் உண்டு என்று சொன்னாலும் யார் மெய்யான தேவன் என்று அறியாதிருக்கிறார்கள். இப்படி பல ரூபங்களில் மக்கள் செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். பலர் பல நாமங்களை தெய்வம் என்று வழிபடுகிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்கிறது ஒரே தேவன், மெய்யான தேவன். ஒன்று யோவான் ஐந்து இருபதில் நம்ம பார்க்கும்போது அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட மெய்யான தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர். இப்போ இவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இதை நம்ம புரிந்து கொள்ளணும். உலகத்தில் பல ஆபத்துகள், பல சோதனைகள், பல பிரச்சனைகள், வியாதி, போராட்டம், பிரச்சனை, இப்படியே நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் கர்த்தரை நாம் அண்டிக் கொள்ளுகிற போது எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் நமக்கு அடைக்கலமாயிருப்பார். அவர் நமக்கு பாதுகாப்பாயிருப்பார். இன்றைக்கு ஒரு கோடி ரூபா காரில் பிரயாணம் பண்ணி போனாலும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. அதே நேரத்தில் வெறும் இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா காரில் கூட பிரயாணம் பண்ணி போய் பத்திரமாய் சேர்ந்து தேவனை துதிக்கிற தெய்வ பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இப்படி பல சூழ்நிலைகளை இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் பாதுகாப்பாய் வாழணும் அப்படின்னா கர்த்தருடைய நாமத்தை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். இரண்டாம் சங்கீதத்தில் நம்ம வாசித்து பார்க்கும்போது அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவரை நாம் அண்டிக் கொள்ளுகிற போது அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார். நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார். ஒருவேளை இந்த நாட்களில் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாலே அதுதான் நமக்கு பொக்கிஷம். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற எல்லா செல்வங்களை பார்க்கிலும் பிள்ளைகள் நமக்கு விலையேற பெற்ற பொக்கிஷம். ஆனால் நிறைய வீடுகளில் பிள்ளைகள் அந்த மாதிரி பொக்கிஷமாய் பார்க்க முடியாதபடி ஏன் தான் இந்த பிள்ளையை பெற்றேனோ என்று பார்க்கக்கூடிய ஒரு கொடிய நிலைமையை இந்த காலத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் உண்மையாக நாம் கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிற போது ஆண்டவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார். அவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்ற வேத வார்த்தையின்படி நமக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒரு சுகமான வாழ்க்கை உண்டு. கர்த்தருடைய சமூகத்தில் நமக்கு ஒரு பெரிய உயர்ந்த அடைக்கலம் உண்டு. ஆகவே இந்த உலகத்தில் நீங்கள் பாதுகாப்பாக நிம்மதியாய் வாழ்வதற்கு அவருடைய சமூகத்தை தேடுங்க. அவருடைய சன்னிதானத்தில் உங்களை அர்ப்பணிங்க. தேவன் உங்களை ஆசீர்வதித்து காத்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவாதி தேவனே, உம்முடைய பலத்த கரத்தின் வல்லமைக்குள் எங்களை தருகிறோம். ஆண்டவராகிய தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருந்து பாதுகாத்து பலப்படுத்தி, கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருந்து பாதுகாத்து பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.